Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பையனுக்கும் பெண்ணுக்கும் ஒரே ராசியாக இருந்தால் திருமணம் செய்யலாமா என்று பற்றி நாம் பார்ப்போம். அதாவது ஒரே ராசி, அதாவது ஒரு ராசிக்கு ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்கிறது. உதாரணமாக மேச ராசி எடுத்துக்கொண்டால் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் வரை மேச ராசி. கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி, மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு ஆகியவை ரிஷப ராசியில் சென்றுவிடும். அதாவது மேச ராசியில் ரெண்டாயிரம் நட்சத்திரம், ரிஷப ராசியில் ரெண்டாயிரம் நட்சத்திரம், அப்படி ஒரு ராசிக்கு ரெண்டாயிரம் நட்சத்திரம். சரி, இந்த ஒரே ராசியில் இருக்கும்போது அந்த பெண் பையனுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைக்கலாமா என்றால் நிறைய பேர் அது ஏன் சொல்லுகிறார், செய்யக்கூடாது என்று சில பேர் சொல்லுகிறார்கள், சில பேர் செய்யலாம் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் நிறைய பேர் ஜோதிடம் ஒன்று சொல்லுகிறது, இவர்கள் ஒன்று புரிந்து கொள்கிறார்கள். எனவேதான் இந்த குழப்பம் ஏற்படுகிறது. அதாவது ஒரே ராசியாக இருந்தால் இரண்டு பேருக்கும் ஒரு கஷ்ட காலம் சரி, ஒரு நல்ல காலம் சரி ஒன்றாக வருமே. அப்படி இருக்கும் போது குடும்பத்தை எப்படி நடத்தி செல்ல முடியும்? இரண்டு பேருக்கும் ஒன்றாக கஷ்டம் வந்தால் தாங்க முடியாது. ஒருவருக்கு கஷ்ட காலம் வந்து இன்னொருக்கு நல்ல காலம் இருந்தால் தானே குடும்பத்தை கொண்டு செல்ல முடியும் என்று நினைக்கிறார்கள். அது ஒன்றும் தவறில்லை. ஆனால் இது என்ன என்றால், அதாவது ஒரே திசாபுத்தி நடக்கும், ஒரே மாதிரி கஷ்ட நஷ்டம் வரும் என்று என்று நினைப்பது தவறு. அது எப்படி எனில், உதாரணமாக பெண் நட்சத்திரம் அஸ்வினி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று கேதுவோட நட்சத்திரங்கள். கேது திசை தான் ஆரம்பத்தில் இருக்கும். ஏழு வருடம் கேது திசை. அதன் பிறகு பையன் நட்சத்திரம், அதாவது பையனுக்கு பரணி என்று வைத்துக் கொள்ளுங்கள். பரணி, பூரம், பூராடம் சுக்கிரன் திசை. சுக்கிர திசை தான் மிக நீண்டமான ஒரு திசை. சுக்கிர திசை இருபது வருஷம் உள்ளது. இருபது வருஷம் சுக்கிர திசை. அந்த பையனுக்கு ஆரம்பமே சுக்கிர திசையா இருக்கும். அந்த சுக்கிர திசை நடந்து கொண்டு இருக்கும். இந்த திசா இருப்பு என்பது எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இந்த ஜாதகத்துல அந்த லக்கினம்லாம் கணக்கு பண்ணி அவங்க எழுதியிருப்பாங்க, திசா இருப்பு எவ்வளவுன்னு. அதன் பிறகு அந்த திசை முடிந்தவுடன் அடுத்த திசை ஆரம்பிக்கும், அவ்வளவுதான். ஆக இரண்டு பேருக்கும் ஒரே திசா புத்தி வராது. அஸ்வினி, பரணி இரண்டுமே ஒரே ராசியில் வரும், மேச ராசியில் வரும். ஆனால் திசா புத்தி மாறிவிடும், தொடக்கத்திலே மாறிவிடும். அதன் பிறகு எப்படி ரெண்டு பேருக்கும் ஒரே திசா புத்தி வரும், ஒரே நல்ல காலம் கெட்ட காலம் வரும் சொல்ல முடியும்?
பொதுவாக ஜாதகம் பார்ப்பார்கள், அதில் உள்ள பலன்கள் சொல்வார்கள். அதன் பிறகு எல்லாமே கர்மா, நம்முடைய கர்மா என்று சொல்லிவிடுவார்கள். அவ்வளோதான் ஒழிய ஒரே தசாபுத்தி வராது. இன்னும் ஒன்று மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, பையனோட ஜாதகம் பார்த்தா ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பிறந்திருப்பான், இல்லை ஒரு நாலு வருஷம் முன்னாடி பிறந்திருப்பான். பொண்ணோட ஜாதகம் பார்த்தா நாலு வருஷம் பின்னாடி இருக்கும். சின்ன பொண்ணு தானே பார்ப்போம், எப்படி தம் நம்மை விட சின்ன வயது பெண்களை தான் நாம் பார்ப்போம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த திசா புத்தி மாறிவிடும். கொஞ்ச நேரம் ஆனவனே ஜோதிடத்தில் எல்லாம் மாறுது, கிரகங்கள் மாறுது. இன்னைக்கு சூரியன் ஒரு இடத்துல இருக்கார், குரு ஒரு இடத்துல இருக்காரு. அடுத்த மாதம் பார்த்தா வேற இடம் போறாரு, அடுத்த வருஷம் குரு வேற இடத்துல இருக்காரு. ஸோ ஒரு அஞ்சு வருஷ காலகட்டத்தில் சனி மாறி இருக்கும். ஸோ அதனால இரண்டு பேருக்கும் ஒரே லெவலாக அந்த திசா புத்தி என்பது வராது. இது எப்படி என்றால், ஒன்றுமே தெரியாதவர்கள் வந்து ஒரே திசை ஒரே ராசியில் இருக்கிற பொண்ணு பையனை கல்யாணம் பண்ணக்கூடாது இன்னும் அழகாக சொல்லிட்டு போயிடுவார். அங்கே அதுதான் எடுபடும், ஜோசி அங்கே எடுபடாது. ஒரே ராசியில பொண்ணு பையன் சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு வந்து சீரியஸாக சொல்லுவார், அது ஒர்க் அவுட் ஆயிரும். அதனால தான் வர வேணாம், வேற ஒன்றும் இல்லை. ஒரே ராசியாக இருந்தால் தாராளமாக திருமணம் செய்யலாம். நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது ஜோசியர்கிட்ட நீங்கள் அணுகுங்கள். அவர் இந்த தசவித பொருத்தங்கள் கூட பார்ப்பார்கள் சில பேர், அது ஒன்று தவறில்லை, அதை பாருங்கள். அதையெல்லாம் பார்த்து விட்டு சரி எல்லா பொருத்தம் கரெக்டா இருக்கு, ஜோசியர் திருமணம் செய்யலாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனா இந்த ராசி ஒன்னா இருக்கே, இது சரியில்லை என்று யாரோ ஒருவர் சொல்வதை நம்பி நீங்கள் அதை நிறுத்த வேண்டாம். திருமணம் தாராளமாக செய்து வைக்கலாம். நட்சத்திரம், ராசி, அதன் பிறகு மற்றபடி வேற இந்த திசா புத்தியெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தோமானால் ரொம்ப திருமணம் தள்ளி கொண்டே போகும். ஒரே ராசியில் தாராளமாக நீங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொன்னேன், அஸ்வினி ஏழு வருஷம் கேது தசை ஆரம்பிக்கும். அந்த பையன் பரணி என்றால் சுக்கிர தசை இருபது வருஷம். அந்த இருப்பு வந்து போட்டிருப்பாங்க, அது எவ்வளோன்னு தெரியாது, ஜாதகத்தில் தெரியும். சரி, இவங்களுக்கெல்லாம் சனி தசை வருமா பார்த்து ரொம்ப கஷ்டம். முதல்ல அந்த அஸ்வினி ஏழு கேது ஏழு வருஷம் முடியணும். கேது ஏழு வருஷம் முடிஞ்சுன்னு இருபது வருஷம் சுக்கிர தசை, இருபது சுக்கிர தசை முடிஞ்ச உடனே சூரிய தசை ஆறு வருஷம், சூரிய தசை ஆறு வருஷம் போயிடுச்சுன்னா சந்திர தசை பத்து வருஷம் வரும். அப்புறம் செவ்வாய் தசை ஏழு வருஷம் வரும். இப்படியே வந்துவிட்டே ராகு பதினெட்டு வருஷம், குரு பதினாலு வருஷம் எல்லாம் முடியும். இப்போ கூட்டி பார்த்தீங்கன்னா ஏழு இருபது இருபத்தி ஏழு ஆறு முப்பத்தி மூணு பத்து நாற்பத்தி மூணு ஐம்பது அறுபத்தெட்டு பத்து எழுபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சா சனி தசை வரும். எண்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு சனி தசை வந்து என்ன செய்யும்? சுக்கிர தசை தான் வந்து என்ன செய்ய முடியும் எண்பத்தி ரெண்டு வயசுல. ஸோ அதையே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும்போது ராசி ஒன்றா இருக்கா பரவாயில்லை, மற்ற பொருத்தங்கள் இருக்கா நீங்கள் தாராளமாக செய்யலாம், இதில் ஒரு தவறும் இல்லை. இது அடியேனின் கருத்து, அவ்வளவுதான்.
ஏனெனில் திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது. செவ்வாய் தோஷம், ஏதோ தோஷம், பித்ரு தோஷங்கள் நிறைய தள்ளிக்கொண்டே போகிறது. இதிலும் ராசி ஒன்று ஒரே ராசியாக இருக்க என்று நீங்கள் மற்ற எல்லா வித பொருத்தங்கள் பார்த்து இது இதற்காக நீங்கள் திருமணம் தள்ளி போடுவது சரியல்ல. மங்களானி பவன்.